அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருப்பதி பயணம் எப்படி செல்வது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பதி சென்றால் திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் திருப்பதி கோவிலுக்கு இப்படி தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிற சில முறைகள் இருக்குது. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் போய் திருப்பதி திருவேங்கடமுடையானை தரிசனம் செய்தால் திருப்பதி சென்று வந்த பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருப்பதி செல்லணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் ஏதோ ஒரு கடவுள் முன்னாடி வெற்றிலை பாக்கு வைத்து பதினோரு ரூபாய் அல்லது ஐம்பத்தோரு ரூபாய் உங்களால் முடிந்த அளவு காணிக்கை வைத்து கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி மனதார ஏழுமலையானை வேண்டிக்கிங்க. உன்னுடைய தரிசனம் எங்களுக்கு வேண்டும், எங்களுடைய பயணத்தில் எந்த ஒரு இடையூறுகளும் ஏற்படக்கூடாதுன்னு கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி வேண்டிக்கிங்க. அந்த காலங்களில் மலைக்கோவில்களுக்கு செல்லும்போது இந்த மாதிரி வீட்டில் வெத்தலை பாக்கு வச்சு யாத்திரை தானம் கொடுத்துட்டு போவாங்க. அதனால் நம்ம போகக்கூடிய யாத்திரை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். இப்போ ஏழுமலையானுக்கு காணிக்கை எடுத்து வச்சு திருப்பதி கோவிலுக்கு கிளம்பியாச்சு. அடுத்தது திருப்பதி ஏழுமலையானை எப்படி தரிசனம் செய்யணும்? நிறைய பேர் ஏழுமலையானை மட்டும் தரிசனம் செய்துவிட்டு அப்படியே வந்துடுறாங்க. ஆனால் அது மிகப்பெரிய தவறு. திருமகளையும் கோவிந்தராஜரையும் தரிசனம் செய்துவிட்டு வந்தால்தான் திருப்பதி யாத்திரை முழுமை பெறும். அலமேல் மங்கம்மாவையும் கோவிந்தராஜரையும் தரிசனம் செய்துவிட்டு தான் திருவேங்கடமுடையானை தரிசனம் செய்ய செல்ல வேண்டும். ஏழுமலையானுடைய கடனுக்கு கணக்கு சொல்லக்கூடியவர் கோவிந்தராஜர். தன்னுடைய இடத்தை கொடுத்து ஏழுமலையானுக்கு அருள் செய்தது வராகமூர்த்தி. அதனால் இவரையும் தரிசனம் செய்துவிட்டு தான் வர வேண்டும். இவங்க நான்கு பேரையும் தரிசனம் செய்துவிட்டு வந்தால்தான் திருப்பதி யாத்திரை முழுமை பெறும். கீழே திருமகளை தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே பத்து நிமிடம் உட்கார்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை திருமகளிடம் சொல்லிவிட்டு திருவேங்கடமுடையான தரிசனமும் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிங்க. நீங்கள் திருமகளிடம் சொல்லக்கூடிய வேண்டுதல்கள் திருவேங்கடமுடையானுக்கு போய் சேரும். திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கும் போது உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவுமே உங்கள் மனதில் நிற்காது. கொடிக்கம்பத்திலிருந்தே உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லிகிட்டே போங்க. அங்கே உள்ளே இருக்க தூணில் வராகமூர்த்தி இருப்பார். அந்த வராகமூர்த்தியை தாண்டும் போது உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவுமே உங்கள் மனதில் இருக்காது. அங்கு அந்த ஏழுமலையானை மட்டுமே நம்மால் தரிசிக்க முடியும். அந்த ஆனந்த சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே அங்கே வராகமூர்த்தியும் எழுந்தருளியிருக்காரு. அந்த ஏழுமலையானை தரிசனம் செய்யும்போது முதலில் அவருடைய பாதத்தை பாருங்கள். அதன் பிறகு அவர் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பாருங்கள். அதன் பிறகு அவர் முகத்தை பாருங்கள். முதலில் அவருடைய திருவடியை வணங்கும் போது நம் வாழ்க்கையில் ஏற்றமான ஒரு சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் பிறகு கோவில் பிரகாரத்தில் ஏதோ ஒரு இடத்தில் உட்கார்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை கோவிந்தனிடம் சொல்லுங்கள். எங்கிருந்தாலும் அவர் உங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்பார். இப்படி சென்றுதான் ஏழுமலையானை தரிசனம் செய்ய வேண்டும். திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்துவிட்டு வந்து வீட்டில் வெத்தலை பாக்கு வைத்து யாத்திரை தானம் கொடுத்துட்டு போனோம் இல்லையா, அந்த காணிக்கையை எடுத்து உங்கள் வீட்டில் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று எங்களுடைய திருப்பதி தரிசனம் நல்லபடியாக முடிந்தது. இந்த பயணத்தில் நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சுருந்தா எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி பெருமாளை நல்லா வேண்டிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் தரிசனம் செய்யும்போது திருப்பதி போயிட்டு வந்த பலனை நீங்கள் முழுமையாக அடையலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் நாங்கள் திருப்பதி கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், எங்களால் போக முடியல, தடங்கள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி செல்ல தடங்கள் வந்துட்டுருக்குன்னு சொல்கிறவங்க திருப்பதி ஏழுமலையான மனதார வேண்டிக்கிட்டு வீட்டில் ஒரு உண்டியல் வைத்து தினமும் ஒரு ரூபாய் அதில் போட்டுட்டு வாங்க. மனதார திருப்பதி ஏழுமலையான வேண்டிக்கிங்க. விரைவில் நாங்கள் திருப்பதி தரிசனத்துக்கு வரணும்னு சொல்லி வேண்டிக்கிங்க. நாம் நினைத்த உடனே எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் தரிசனம் செய்யலாம். ஆனால் பெருமாள் நினைத்தால் மட்டுமே அவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.